They Famous நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற திரைப்படம் சொன்னால் சபாநாயகன். சபாநாயகன் படத்தில் பார்த்தீங்கன்னா மெயின் கேரக்டர் பார்த்தீங்கன்னா கதா ஹீரோ நடிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா அசோக் செல்வன். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர்களுக்கு ஒரு விறுவிறுப்பான ஒரு சந்தோஷமான ஒரு படம்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஃபீலிங். அதாவது எப்படி சொல், வெளியில் நம்ம போய் நம்ம புரியுங்க, வெளியில் அவங்க பார்க்கறதோட ப தேட்டருக்குள்ளே அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயினை காய்க்கிறது, அந்த காலேஜ் காய்க்க இவங்க லவ் அந்த சுச்சுவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது ஒரே இடத்துல வந்து நம்ம வந்து நிறையா விஷயங்களை பார்க்குற மாதிரி ஒரு நல்ல ஒரு படமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காமெடி படம், லவ் ஸ்டோரி படம்னு சொல்ல முடியாது. மொக்க மொத்தத்தில் நம்ம இளைஞர்கள் வந்து ஒரு கிளுகிழுப்பு, அதாவது ஆண்களையே வந்து ஒரு சந்தோஷப்படுத்துவாங்க ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம மயில்சாமி நடிச்சிருக்காரு. ஒரு கடைசியாக ஒரு நாலஞ்சு படத்தில் நடிச்சிருக்காங்க. மயில்சாமி நல்ல ஒரு மனசில் ஒரு நிற்கிற மாதிரி நடிச்சிருக்காரு. இருந்து அவர் என்ன அதில் அவர் இறக்குறக்காக தான் நடிச்சாருனால மயில்சாமி கேரக்டர் போலீஸ் கேரக்டராக வராரு. இந்த அசோக் செல்வன் அந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு லவ் ஏதோ எஃபெக்ட் பண்ணுறக்கோசரம் பார்த்தீங்கன்னா வெளி அதாவது லிங்கனை மேலே தெளிச்சுட்டு போய் போலீஸ்கிட்ட வேணும்னா மாட்டிக்கிற மாதிரி ஒரு சீனு. அந்த அதில் போயில அந்த போலீஸ்கிட்ட கதை சொல்லுவாப்புல. அந்த கதை சொல்றதை நான் நாலு லவ் ஸ்டோரி, மூணு லவ் ஸ்டோரி. அந்த மூணு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மேகா ஆகாஷ், சாந்தினி சௌத்ரியா, ஒன்று பார்த்தீங்கன்னா கார்த்திக் முருகன் சொல்லி மூணு ஹீரோயின் இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு கிளுகிழு பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷம். ஒரு நல்ல கேரக்டரை வந்து அழகாக டக்குன்னு போயிடுறாங்க. படம் வந்து நல்லா சந்தோஷமாக ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ரெண்டரை மணி நேரம்னா படத்தை வந்து நம்ம நீங்கள் வந்து ஹாப்பியாக பார்க்கலாம். எந்த ஒரு கவலைகள் இருந்தாலும் அதை மறந்துட்டு நம்ம படத்தை வந்து ஹாப்பியாக பார்க்கலாம். அந்த படத்தில் ஒரு ஒரு போர் கூட இல்லை, அந்த அளவுக்கு படத்தை கொண்டு வந்திருக்காங்க. முழுக்க முழுக்க காலேஜு ஸ்கூலு அது மாதிரி நடத்திட்டு போயிருக்காங்க. மொத்தத்தில் ஸ்டூடெண்ட்ஸும் சொல்ல முடியாது, ஆண்கள் அத்தனை பேரும் ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்லா போரெல்லாம் நல்லா போகுது. நீங்கள் வந்து இந்த அசோக் செல்வன் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கேஷுவலாக ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. அதாவது நிறையா இது மாதிரி படங்கள் வந்திருக்குது. ஒரு ஹீரோயின் பார்த்து நாலஞ்சு ஹீரோ, ஒரு ஹீரோ நாலஞ்சு ஹீரோயினை லவ் பண்ணுற மாதிரி படங்கள் வந்திருக்குது. அந்த படங்கள் வந்து இவர் வந்து அந்த ஏமாத்துற மாதிரியா ஹீரோயினை வந்து பெண்களை ஏமாத்துற மாதிரி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இவரை வந்து அவங்க ஏமாத்துறாங்க, இந்த ஆண்களை வந்து பெண்கள் ஏமா பண்ணி பண்ணிடுறாங்க, அதாவது ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி படத்தை கொண்டிருக்காங்க. படம் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு எயிட் எயிட் மார்க் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது.